கேரளால ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுற பலாப்பழ கொழுக்கட்டை நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பத்து போல் பலாச்சொலை எடுத்துக்கோங்க. அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்துட்டு ஆறு பலாச்சொலையை மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேலன்ஸ் உள்ளனால மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சிருங்க. இப்போ போய் ஒரு வெள்ளை பாகு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு முக்கால் கப் வெல்லம், கால் கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் மட்டும் ஸ்டவ்ல வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சிருங்க. தென் இந்த ரெசிபியோட ஹீரோ அதாங்க பூர்ணம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க பலாப்பழம் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. அப்போதான் பலாப்பழம் ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் அதில் ஒரு கப் தேங்காய், அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெல்லத்துலேருந்து முக்கால் கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுலேயே கொஞ்சமாக உப்பு, ஒன் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசி மாவு ஒரு கப், கூடவே நம்ம பேலன்ஸ் வச்சிருக்க வெள்ளைப்பாகையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சி வச்சோம்ல பலாப்பழ பேஸ்ட், அதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு பலாப்பழ இலையை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கோன் ஷேப்க்கு ஃபோல்ட் பண்ணிட்டு ஒரு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது உள்ளார நல்லா தாராளமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கொழுக்கட்டை மாவை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூர்ணம் வச்சு ஃபில் பண்ணிட்டு கொழுக்கட்டை மாவால் சீல் பண்ணிடுங்க. உங்ககிட்ட பலாப்பழ இலை இல்லைன்னா இந்த மாதிரி பால் ஷேப்பில் உருட்டிட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய்.